எந்த நார் உயிர்
என்னடா பாட்டுது?
இந்த பாட்டையே கொலைய அத்துட்டியாடா. இந்த பாட்டுல ஏதுடா ரொமான்ஸு ஃபீலிங்டா, ஃபீல் பண்றான்.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன்.
இரு. சிரைச்சி வச்சிருக்கிற
என்னது? அட லூசு முண்டை, சரக்கு வச்சிருக்கேன்னு பாண்ணு.
சரக்கா நான் சிரைச்சி வச்சிருக்கேன். பாப்பா பாடு பாடு.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஏய், நீ யாரு வீட்டுக்குன்னா வா, ஆனா என் வீட்டுக்கு வந்துட்டுக்கு அப்புறம் போ.
உன் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாம்.
ஏண்டி அடுத்த வீட்டுக்கு போற? இங்கேயும் செத்துரு. பாப்பா வேற பாட்டு பாடு.
வேற பாட்டா? இது என்ன பாடுவாங்க?
நீ போடாதடி தாப்பா.
நீங்க ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்களேன். ஊதா கலர் ரிப்பன்
நான் வாயில் வைப்பேன்.
கொடி அருவி கொட்டுது.
அருவியா கொட்டுன்னா அவன் தள்ளி அள்ளி ஊத்திட்டு போ, பழுக்க மாட்டேல.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான். எந்த சாரு
ஏன்டி அப்படி இருக்க? ஏன்
ஐயோ யாரோ புள்ள அழுகுது.
யாரு குழந்தை மேடம்?
போய் பால் கொடுத்துடுவாமா?
குறுக்கு பயலே.
பால் கொடுத்துட்டு வாமான்ட்டானா, பால் 10 ரூபாமான்ட்டானா? முட்டை நாக்கு என்னடா சொல்ற?
பொடி நடையா போறவரை பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டு மாறாப்பு. வேணாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டு.
செவுளல் பார்த்து போடுவேன். அங்க இருக்கு என் தங்கச்சி, இங்க என்னடா வர?
இல்லை உண்மையிலேயே மாலைக்கண்ணு உள்ளவனா பொம்பளை விட்டுக்கிட்டு அத்தை தண்டி செவத்தை போட்டு அடிக்கிறியாடா?
ஏன்டா நீனும் பேசாம இருக்க? வாயை திறக்காம வாயை திறக்க வேண்டியதானே. அண்ணே இங்க வராதீங்க, ஆள் இல்லைன்னு சொல்றா.
நான் காட்டுறேன், நீ துறடா வாய.
ஏன் ரெண்டையும் திறந்துக்கிட்டு அந்த பிள்ளை திறக்கா போயிரும்டா.
என் அருகில் வா ஜெயா. நீ போ, நீங்க ஜெயா. ஏய் ஒட்டிலாம் வரக்கூடாது, செவர ஒட்டியா?
எனக்கு அத்தாச்சி இதே முடிவு ஒன்று வந்துட்டு இருக்கே.
அதே
சொல்லு.
அத்தாச்சிலாம் வரக்கூடாது பக்கத்தில்.
இல்லை இல்லை சொல்ல. எனக்கு அம்மா
ஜெயா, உன் கையை நான் வீடான்னு நினைப்பேன்.
உன் குண்டியை நான் துறை இல்லை உள்ள அவுட்டு விட நினைப்பினா வெளியே படுத்துக்கிறேன்.
நான் உன்னை என்ன செய்ய போறேன்னு?
நான் என்னைய பிடிச்சி செய்வேன்.
நான் மண்டி போட்டு பார்ப்பேன்.
என்னைய போட்டு செஞ்சிருவேன், பேசாம இருப்பேன்.
நீ செஞ்சுட்டாலும் இதை மூடு.
நீ போடி.
போடியா.
அண்ணாச்சி அத்தாச்சி அத்தாச்சி அத்தாச்சி,
அண்ணாச்சியா அத்தாச்சியா?
இல்லை பதட்டத்தில் அண்ணாச்சியா இல்லை ரஸ்தாலியாடா?
நீ என்ன பண்றியோ பண்ணுப்பா.
உன் முதுகுக்குள்ள நான் கம்பளி பூச்சியை விடுவேன்.
உன் கமுக்குட்டு மசுரா நான் இருப்பேன்.
அதை சிறைக்க நான் வருவேன்டா.
அந்த பிளேடா நான் இருப்பேன்டா.
அதுல ப்ளீச்சிங் போடுற தேப்பேன்டா.
கலந்து குடிப்பேன்டா.
நான் வாந்தியா வருவேன்டா.
வாந்தி மறுபடி வாங்கி குடிப்பேன்டா.
நானும் கக்குவேன்டா.
நான் மூத்திரம் அடிச்சாலும் விட மாட்டேன்டா.
நான் கிணத்து வடியை வச்சிருவேன்டா. நீ வா, அவங்க ரெண்டு அடிச்சுக்கிறாங்க. எல்லாமே உன் டிக்கெட் தான். உன் உதட்டுக்குள்ள நாக்க நான் கடிப்பேன்.
நான் அது சளியை கடிச்சு திம்பி.
சி சி,
நாக்கத்தானடா கடிப்பேன், சளி எப்படா கடிப்பேன்?
நாக்குக்குள்ளது வருதுலடா, அது சளியை சொல்றேன்டா. ஒரு உதவிதேன்.
இப்ப வாடா, உன் மூக்குக்குள்ள நான் படுத்து கிடப்பேன்.
நான் உன் மூக்கு பிய்யா நான் இருப்பேன்.
அந்த மூக்கு பிய நான் நோண்டி எடுப்பேன்டா.
அதை தோண்டி திம்பட்டான்னா
சி, நீ தின்னா அதுல வர்ற விட்டையா இருப்பேன்டா.
அதை திங்க சொல்லி அவன்கிட்ட கொடுப்பேன்டா.
உன்னை நான் குனிய வச்சுக்கிருவேன்.
நான் குனியை வச்சு நான் எல்லாம் செஞ்சிருவேன்.
நான் மண்டி போட்டு பார்ப்பேன்.
ஆசீர்வாதம்
வண்டி போட்டு பாப்பியா?
அதுக்கும் வருவாங்க பக்கத்திலே.
நான் உனக்காக நிறகுடம் தண்ணியா இருப்பேன்.
நான் அந்த குடத்துக்குள்ள மீனா இருப்பேன்.
நான் அதுல தழுவி தழுவி குதிப்பேன்.
விளக்க மாத்துல அடிப்பேன்.
இல்லை யாரு கொண்டாட்டிடா அவன்?
ஏன் மூண்டாட்டி அப்படின்னு நீங்க சொல்லணும்.
ஏன் வப்பாட்டி அப்படி நீங்க சொல்லணும்.
நீங்க சொல்லிக்கிங்க. எனக்காக அவ இருக்கிறா.
ஏல என்ன நீ ஒருத்தன் ஒன்னா அவன் தாண்டி முத இடம் பிடிச்சவனே உனக்கு. இவன் இடம் தாண்டி அளந்தே அவன் கண்ணை ஊண்டிட்டானே நீ நொன்னே. உன் மண்டைக்குள்ள நான் பேனா இருப்பேன்.
நான் ஈரா இருப்பேன்.
நான் அதை குத்துவேன்.
கொல்லாப்பி குனியனா
நான் பேனு மருந்தா இருப்பேன்.
நான் பேரு மசிரா இருப்பேன்.